Tamil கடவுள்னு மக்களால் அழைக்கப்படுற முருகனுக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. ஆறுபடை வீடுன்னு சொல்லப்படுற முக்கியமான முருகன் கோவில்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் வெளிநாடுகள்லையும் சில சிறப்பு கோவில்கள் இருக்கு. அதில் ஒன்று தான் Malaysia வில் உள்ள batu caves அழைக்கப்படுற முருகன் கோவில். இங்கே thaipusam அப்போ எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் அதிக அளவு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்களும் பாருங்க. போன வாரமே thaipusam முடிஞ்சாலும் மக்கள் பல பேர் பாத யாத்திரை போனதுனால கோவில்களில் இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. அப்படி Malaysia வில் உள்ள சில மக்கள் thaipusam அப்போ அங்குள்ள முருகன் கோவிலுக்கு நடந்து போயிருக்காங்க. வாகனங்கள் போக வழிவிட்டு ரோடோரமாக அரோகரான்னு சொல்லி காவடிகளோட யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் போகிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, ரோடுகளில் சில ஆர்ச்சுகள் வைக்கப்பட்டு இருக்கு. அதில் தமிழர்களோட கலாச்சாரப்படி ஏற்கலப்பை, பொங்கல் பானை போன்ற சிறப்பு அம்சங்களோட வைக்கப்பட்டு இருக்கு. இந்த வீடியோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டாலும் மலேசிய மக்கள் தைப்பூசத்துக்கு இப்படியெல்லாம் செய்வாங்களான்னு ஆச்சரியத்தோட பல பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.